இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இந்த காலை வேளையிலே கூட தேவனை நாம் பாடி துதிப்பதற்கும் அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் தேவன் நம்மை உருவாக்கினதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய பிள்ளையை நாம் கர்த்தரை பாடி துதிப்பதற்கான காரணம் என்ன? ஏன் அவரை பாடி துதிக்க வேண்டும்? அவனுக்கு செய்த நன்மைகள் என்ன என்பதை நாம் சிந்திக்க இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. தேவனுடைய பிள்ளையே, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் கர்த்தரை ஏன் பாடி துதிக்க வேண்டும்? முதலாவதாக நாம் சிந்திப்போம் பொழுது, கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். 430 வருஷம் அடிமைத்தனத்தை கர்த்தர் வெற்றி எடுத்து 400 வருஷத்தின் முடிவிலே தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேலை அழைத்து கொண்டு வருகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை மறந்து விடாதே. இந்த வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, அது மகிமையின் வெற்றி. பலவிதமான வாதைகளை எகிப்தின் மேல் அனுப்பி எகிப்திலே காணப்பட்ட எல்லா விதமான வாதைகளினாலும் எகிப்தின் ஜனங்களை கர்த்தர் வாதித்தார். கடைசியாய் கர்த்தர் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே அந்த விடுதலையை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். இதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில உனக்கு கர்த்தர் கொடுத்த வெற்றி ஒரு மகிமையான வெற்றி, சாதாரண வெற்றி அல்ல. சத்துருக்கள் நடுங்கும்படியாக, சாத்தானின் கூட்டங்கள் அழிந்து போகும்படியாக, தேவன் வரப்போகிற மகிமையிலே தன்னை முற்றிலுமாய் இந்த உலகத்துக்கு அர்ப்பணித்து அவர் இரத்தத்தின் மூலமாய் நமக்கு வெற்றியை கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்தார். தேவனுடைய பிள்ளை, இந்த வெற்றி சாதாரணமானதல்ல. இயேசு கிறிஸ்து நமக்காக முழு சரீரத்தையும் அவர் ஆவி ஆத்துமாவையும் கர்த்தர் நமக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஏன் அவர் நமக்கு இந்த மகிமையான வெற்றியை கொடுக்க வேண்டும்? வேதம் சொல்றது, அவரே என் தேவன், அவரே என் ராஜா. சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளையை தேவன் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக இந்த மகிமையான வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தகப்பனாக இருக்கிறது மாத்திரமல்ல, வருங்காலத்திலே என் பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்து தேவன் அவர்கள் நம்முடைய குடும்பத்தின் மேல் அன்பு வைத்தார். மறந்துவிடக்கூடாது.
தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் நமக்கு மகிமையான வெற்றியை கொடுத்திருக்கிறார். அதை உணரு. இந்த உலகத்திலே இன்றைக்கு ஜீவிக்கிறதெல்லாம் கர்த்தருடைய கிருபையினால் மாத்திரமே. தேவன் கொடுத்த மாபெரும் வெற்றி, தேவன் கொடுத்த மாபெரும் கிருபை, தேவன் கொடுத்த மாபெரும் ரட்சிப்பு நம்முடைய ஜீவியத்தில் உண்டே. ஆகவேதான் நாம் கர்த்தரை பாடி துதிக்க வேண்டும். அதை துதிப்பதற்கு காரணம் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். அப்படி இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு என்னவென்றால், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது, அவர் குதிரையும் குதிரை வீரனையும் மேலே தள்ளி யுத்தத்திலே ஜெயம் எடுத்தார். காரணம் என்ன? அவர் நமக்காக வழக்காடும் தெய்வம். மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பதுடைய நாமம். என கண்பான தேவ பிள்ளையை, நாம் கர்த்தரை பாடி துதிப்பதற்கு இரண்டாவது காரியம், அவர் யுத்தத்திலே வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் போகிற பாதையிலே சத்துரு யுத்தங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனால் பயப்படாதே. உன்னையும் என்னையும் கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து நடத்த கர்த்தர் கிருபை செய்வாரானால் உனக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். நம்முடைய ஆண்டவர் யுத்தம் செய்கிறது மாத்திரமல்ல, ஏன் யுத்தம் செய்கிறார்? அவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். நம்முடைய ஆண்டவர் கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார்? தேவனுக்கு ஒப்பான தேவன் இந்த உலகத்தில் இல்லை தேவ பிள்ளையே. ஆகவேதான் இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பாடி துதித்தார்கள். கர்த்தாவே, நீர் எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவனாக இருக்கிறீர். ஆண்டவர் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில கர்த்தரை பாடி துதிக்கிற பாட்டு உன் வாயில் உண்டா? உன்னை நடத்தி வந்த பாதையில் நினைத்து பார். எத்தனையோ விதத்தில் கர்த்தனை தூக்கினார். இன்றைக்கு ஒரு நல்ல இருதயத்தோடு கூட கர்த்தாவே, நாங்கள் உம்மை பாடி துதிக்க எங்களுக்கு உதவி சென்று சொல்லுவோம். தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான கர்த்தாவே, காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை பாடி துதித்து மகிழ்ச்சியோடு உம்மை கொண்டாட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை துதித்து பாடுவதற்கு கர்த்தாவே அநேக காரியங்கள் இருந்தாலும் நாம் ஒரு சில காரியங்களை நாங்கள் சிந்தித்தோம் அப்பா. நீர் அதன்படியே எங்கள் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒப்பான தெய்வன் ஒருவரும் இல்லை ஆண்டவரே. நீரே எங்களுக்கு முன்னாக நின்று யுத்தத்தை செய்து எங்களை விடுவிக்கிறபடினாலே நீர் எங்களை மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணினீர். அந்த நம்பிக்கையோடு இந்த காலையிலே கர்த்தாவை எங்களை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொடுப்பாராக. ஆமென்.